ஒரு மாதிரி ஜாலியாக போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியே வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அப்பப்போ சின்ன சின்ன திருப்பங்கள், அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய ஹார்ட் வார்மிங் மொமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, பிடிக்கிற மாதிரியே ரசிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து ஒரு மாதிரி நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீசன் 2 உடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான சில காரணிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசன் 1லேருந்து சீசன் 2ல் அந்த கோமதியுடைய கதாபாத்திரம் ஒரு மாதிரி ஜாலியான கதாபாத்திரமாகவும், சில சமயங்களில் கொஞ்சம் சுயநலமாக இருந்தாலும் பல சமயங்களில் ரசிக்கிறபடியும் இருக்கிறதும், அதை நடிக்கிற நிரோஷா மேமும் சூப்பராக நடிக்கிறதும் ஒரு காரணம்னு தோணுது. ஸோ இன்றைக்கி எபிசோட்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த கிரைண்டர் மேலே அவங்க வச்சிருந்த கண்ணு, டே கிரைண்டர் பத்திரமா வைடா, கிரைண்டர் தூக்கி வேடா ஒழுங்கா சரவணா அப்படின்னு சொல்லி இறக்கி வச்சுட்டுலாம் பேசிகிட்டு இருக்கார். இதில் பாண்டியனுடைய மனமாற்றத்தை பார்த்து எல்லாரும் ஷாக் ஆகிறாங்க. 4500 ரூபா பணம் கேட்டால் 5000 ரூபா கொடுக்குறாரு அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தவங்களுக்கு. கேட்டால் பரவாயில்லடா சந்தோஷமாக ரெண்டு வந்தோம்ல அப்படிங்கிறாரு. பக்கத்து வீட்டிலலாம் வந்து எனக்கு சொந்தம் இருக்குன்னு சொல்லி சொல்லணுங்கிறல ஒரே ஆர்வமாக இருந்தால் இனிமேல் சொந்தக்காரங்களாம் வீட்டுக்கு வருவாங்கல்லப்பா அப்படின்னு செந்தில் வேற சொல்லிடுறாரு. இப்போ தான் வந்து பார்த்தா அந்த கிரைண்டரை எங்கேயுமே வைக்காமல் தூக்கி பரலில் போட போகிறாங்கன்னு தெரியுது, அதை யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு தெரியுது. பார்த்தா ப்ரெஷ்ஷிலேருந்து கொடை வரைக்கும் எல்லாத்தையும் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி நடக்கும். அதை வச்சு எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிச்சா உங்களுக்குலாம் அருமை புரியாது, பேசாமல் இருங்க அப்படின்ட்டு வந்துடுறாங்க. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா மீனாவும் செந்திலும் ஒன்றா பைக்கில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு குட்டி ரொமான்ஸ், இவருக்கு வந்து பழைய க்ரஷெல்லாம் இருக்காங்கிறதெல்லாம் கேள்வி. அதே மாதிரி அவங்களுடைய இந்த காலேஜ் குரூப், ஸ்கூல் குரூப்பெல்லாம் வாட்ஸ்அப் குரூப் மொதல் 3 நாள் ஆக்டிவாக இருந்தால் அப்புறம் ஆக்டிவாக இல்லைங்கிறத பற்றியெல்லாம் ஜாலியாக பேசிகிட்டு இருக்க. வேலைக்கு போகிறதுக்கே அவங்களுக்கு மனசு வரல மீனாவுக்கு, இருந்தாலும் அவங்களை இறக்கி விடுறாங்க. வேலையில் ஏதாவது ட்விஸ்ட் வருமாங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அங்கே எடுத்த ஃபோட்டோலாம் பார்த்து ரசிக்கலான்னு ராஜி இருக்கும் பொழுதே கதிர் வந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து நாளானைக்கு டேட்டுன்னு சொல்ல, இதை எப்படா வீட்டில் சொல்கிறது, என்னடா பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி பயத்தில் முழிக்கிறாங்க ராஜி. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை இப்போ ஓவராலாக எப்படி போகுது, இந்த இப்போ நடக்கிற புது புது விஷயங்கள், புது திருப்பங்கள், இதில் அடுத்து இந்த அரசி அண்டு குமார் கல்யாண ட்ராக்கெல்லாம் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க அந்த ஷாப்பிங் ஐக்கானை கிளிக் பண்ணியோ இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய மிந்த்ரா, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்க ஆஃபர்ஸை பார்த்து ட்ரெஸ்ஸு, பர்ஃப்யூம்லேருந்து ஷூ வரைக்கும் எல்லாத்துலேயும் பிடிச்ச ஐட்டங்களை உங்களுக்கு பிடிச்சாலும் வாங்கிக்கோங்க. இல்லை யாருக்காச்சும் கிஃப்டாக தரணும், வேலண்டைன்ஸ் டேலாம் வருதுன்னு நினச்சாலும் வாங்கிக்கோங்க. அப்படியே Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.